படையாண்ட மாவீரன் திரைப்படத்தினுடைய விழாவிற்கு வருகை தந்திருக்கிற நீதியரசர் அவர்களுக்கும், தயாரிப்பாளர் அண்ணன் பாண்டியன் அவர்களுக்கும், இயக்குனர் பேரரசு மற்றும் மேடையில் இருக்கக்கூடிய அனைத்து பெரியவர்களும், முன்னாடி இருக்கிறவங்க, குறிப்பாக பத்திரிகையாளர்கள், ஊடக நண்பர்களுக்கு நன்றி. இன்றைய ஊடக நண்பர்களும் பத்திரிகையாளர் தான் உண்மையான ப்ரொடியூசர். நம்மளை பூஸ்ட் பண்ணணும்ல, ஆள் பாதி ஆடை பாதி எடுத்துட்டா மட்டும் போதாது, அது எல்லா மக்கள்கிட்டும் கொண்டு போய் சேர்றதுக்கு அவங்க தான். இப்போ இனிமேல் அடுத்த முதலாளி அவங்க தான். என்னெல்லாம் பத்திரிகையாளர் தான் தூக்கி விட்டாங்க, ஓஹோன்னு தள்ளி விட்டாங்க ரொம்ப இல்லாமல் நெல்லை சுந்தரராஜன் போன்றவங்களாம். அது மாதிரி நீ நினைச்சா ஐம்பது பர்சன்ட் நூறு பர்சன்ட் ஆக்கிடலாம். அந்த வகையில் முதல்ல அவங்களுக்கு வணக்கம் சொல்லிக்கிறேன். இங்கே பேசும்பொழுது தயாரிப்பாளர் ஒருத்தர் பேசினார், ஒரு கூட்டு முயற்சின்னு சொன்னார். நான் கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைன்னு ஏன் படம் பேர் வச்சேன் தெரியுமா? ஒன்றா இருக்க கற்றுக்குன்னு ஏன் வச்சேன் தெரியுமா? திருப்பி திருப்பி அதையும் ஏன் சொல்கிறேன்னா, சொந்த பந்தங்களும் ஒன்றா இருக்க மாட்டான், பாதி சண்டை போட்டு போயிடுறான். தமிழ்நாட்டில் எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா ஏதாவது சமுதாய உணர்வு இருக்கிறது தப்பு இல்லை, இருக்கணும். இல்லைன்னா நீ எப்படி தமிழ் நான் கண்டுபிடிக்கிறது? சமுதாய உணர்வு கண்டிப்பாக இருக்கணும். சமுதாயம் வேற, ஜாதி வேற. நான் மறுபடியும் சொல்றேன், சமுதாயம் என்பது வேற, ஜாதி என்பது. சமுதாயம்னா என்னன்னா, நான் யார் தெரியுமா, எங்க அப்பா யார் தெரியுமா, என் பாட்டன் யார் தெரியுமா, இந்த மண்ணில் இவன் தான் இதை கட்டினான்னு சொல்றது சமுதாயம். சாதி என்றது என்ன தெரியுமா, இவனோட நான் பெரிய ஆளு, என்னோட இவனுக்கு கொம்பு வச்சுக்கன்னு சொல்றது. சாதி தமிழ்நாட்டை அழித்து விடும், சமுதாயம் தமிழ்நாட்டை வாழ வைக்கும். சமுதாய உணர்வு தேவை, இல்லை நீ தமிழ் கண்டுபிடிக்க முடியாதுல்ல. அதனால ஒரு சமுதாய உணர்வோடு இருக்கக்கூடியவர் தான் தம்பி. இப்போ இது பல பேர் ஒன்றா சேர்ந்து இந்த படத்தை எடுத்திருக்காங்க. நான் அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா நான் கூட நாலஞ்சு பேர் வச்சு தான் கூட்டு முயற்சி தான் படம் எடுத்தேன். அதில் என்னன்னா, ஒரு நம்ம குடும்பத்தில் ஒரு பையன் என்ன பண்ணுவான், ஒரு பைக் கேட்பான். பத்து வருஷம் அஞ்சு வருஷம் இழுக்கு அடிக்கிறவங்களா இருக்காங்க. இன்னும் இதுல உனக்கு பைக்கு வாங்கி தரேன், சைக்கிள் வாங்கி கொடுக்குறதுக்கே ரொம்ப நாள் இழுக்கு அடிக்கிறவங்களா இருக்காங்க. பங்காளி வந்து ஒரு அஞ்சு ஆயிரம் கொடுக்க வேண்டியது இருந்ததுன்னா அடிச்சுக்கிறது நம்ம பார்த்துருக்குறோம். வரப்பு சண்டை பார்த்துருக்குறோம். வரப்புலேயே ஒரு மரம், இந்த மரம் எழுந்து ஒண்ணுதுன்னு பங்காளிங்க வெட்டிக்கிறதெல்லாம் பார்த்துருக்குறோம். அப்போ பொருளாதாரத்துக்காக சண்டை போட்டுக்கிறதெல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் எல்லாத்தையும் பார்க்குறோம்.
அப்பாவுக்கு ரெண்டு ரூபா அதிகமாக கொடுக்க மாட்டான்னு அப்பா என் புள்ள இல்லைன்னு மண்ணவாரி கொடுத்தெல்லாம் பார்க்குறான். ஆனால் தயாரிப்பாளர்கள் யார் பெற்ற கௌதமனுக்கும் இவங்களாம் காசை போட்டு படம் எடுக்கிறாங்கன்னா இவங்க கடவுள் மாதிரி தானே. பங்காளிக்கு புள்ளிக்கே பைக் லேட்டாக வாங்கி தரேன்னு சொல்கிறவங்க இவரை நம்பி ஒரு மனிதனை வந்து படம் போடுறாங்கன்னா அவங்க தான் மிகப்பெரிய வழிகாட்டி. யார் செய்வா? செய்யவே மாட்டாங்க. அதனால் தயாரிப்பாளர் என்பவர்கள் நிச்சயமா குலதெய்வம். அவங்க வந்து திரும்பி அந்த பணத்தை எப்படியாவது கவர்மெண்ட் எடுத்து கொடுத்துட்டா அவங்க இதை விட பெரிய படம் எடுக்கிறதுக்கு அவங்களே உதவி பண்ணுவாங்க. இப்போ அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க தெரியுமா? பல பேர் படமா எடுக்கிறீங்க, கௌதம் படத்துக்கு எல்லாம் செலவு பண்ணுறீங்களா, இல்லை கொழுத்து போச்சு எல்லாம் அப்படின்வான். ரிட்டையர்ட் ஆன பணத்தை கொண்டு போய் கொடுத்துக்கிறேன்னுவான், கிண்டலாக பேசுவான். ஜெயிக்கிற வரைக்கும் நம்மளை நம்ப மாட்டாங்க இல்லையா? ஜெயிச்சிட்ட பிறகு அப்புறம் இவங்க போய் ஊரில் யார்கிட்டயாவது இந்த மாதிரி கௌதம் வச்சு ஒரு படம் எடுத்தேன், ஜெயிச்சிட்டேன், அந்த காசு வந்துருச்சுன்னு வாங்கின இடத்துல கொடுத்தாங்கன்னா அதுக்கப்புறம் நீ முதலே போட வேணாம், அவங்களா கொண்டு வந்து இதை வச்சுக்க தம்பி, நல்ல ராசிப்பா அப்படின்னு ஆரம்பிச்சோம் இல்லையா? இந்த இது எப்பயுமே திருவள்ளுவர் கலைக்கூடம்னு பேர் வச்சேன் நான் என் கம்பெனிக்கு. என்ன திருவள்ளுவர் என்ன ஃபைனான்சரா? அவர் எதுக்கு பேர் வைக்கிற? இதெல்லாம் வச்சா ஓடுமாயா? திருக்குறளான்னு சொன்னா யாருக்கு யா புரியும்? நீ படம் முழுக்க திருக்குறள் எடுத்து சொல்லி தொலைக்க போற. இந்த படம் ரெண்டு பேர் வாங்காமே ஓடிட்டார் திருச்சி பக்கத்துல இருக்கிறேன். அப்புறம் படம் ஓடி போச்சு திருவள்ளுவர் கலைக்கூடத்துல. அதுக்கப்புறம் வந்தவொடனே ஒருத்தர் சொல்றாரு, அந்த திருவள்ளுவர் மேலேயே எடுங்க சென்டிமெண்ட்டுன்றான். ஓடிட்டா சென்டிமெண்ட்டு, ஓடலாம் என்ன பண்ணோம் தெரியுமா? தரித்திரன்றான். அதனால வெற்றி தான் வந்து நிர்ணயிக்கும் இல்லையா? அதனால வெற்றி தான் முக்கியம். வெற்றின்றது அந்த ப்ரொடியூசர் போட்ட பணத்தை எடுத்து கொடுத்துட்டீங்கன்னா வாழ்நாள் முழுசும் அவங்களே ஆளுகளை பிடிச்சி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதனால அதுக்கு முதல்ல அவங்களுக்கு வணக்கம். ஏன்னா கௌதமனை நம்பி படம் எடுத்தாங்களே அப்படின்னு. இப்போ நான் கௌதமனை ஒரு வார்த்தை சொல்லணும். நான் நான் முதல் படம் நீங்கள் ஹீரோ தான் எடுக்கும்பொழுது அஞ்சு சின்ன பசங்களை போட்டேன், வாலிப பசங்க. அந்த அஞ்சு பேர்ல கௌதம் ஒருத்தர். அந்த அஞ்சு பேர் வருவங்க எப்படி வருவாங்க தெரியுங்களா? சினிமாவுக்கு வரத்துக்குன்னே சினிமாக்காரனா இருப்பான் சில பேர். சினிமாவில் வந்து ஜெயிச்சு ஒரு நூறு படம் கொடுத்து எம்ஜிஆர் ஒரு ஸ்டைல் பண்ணிக்கிட்டாருன்னா பரவாயில்ல, சிவாஜி கணேசன் பெரிய ஆளாகிட்டு ஸ்டைல் பண்ணிட்டா பரவாயில்ல, ரஜினி பெரிய ஆளாகி கமலாகி பெருசாக பண்ணால் பரவாயில்ல. சில பேர் சினிமாவுக்கு வந்தாவே வந்தா பண்ணிட்டு இருந்தா தான் நம்மளை மதிப்பான்னு வரும்பொழுது அப்படி வருவான் அப்படி வருவான் என்ன பண்ணுவான். நாங்கள் ஷூட்டிங்கில் நாங்கள் சின்ன படம் எடுக்கிறோம், சில வேலைகள்லாம் இருக்கும், மக்களை ஓட்டணும், ஜனங்க கூட்டம் நிறைய வந்துடும், சாப்பாடு பரிமாறுறது சில வேலைகள்லாம் இருக்கும், கொஞ்சம் லேட் ஆகிடும், சில வேலைகள்லாம் இருக்கும். அதே சில பசங்க வந்த பசங்க வரும்போதே சினிமாக்கார மாதிரி அப்படி ஒரு ஷார்ட்ல ஏதோ நடிச்சுட்டு சிவாஜி சார் மாதிரியா ஒரே டேக்லேயே நடிச்சிட்டாராம், அப்படி போய் ஓரமாக நிற்கிற புது பையன் எத்தனைங்க. ஆனால் கௌதமன் எப்படின்னா அந்த நடிக்கிற நேரம் போக கூட்டத்தை ஒதுக்குறது, அவங்க வீட்டுக்காரங்கிட்ட வந்து இடம் நடிக்கிறதுக்கு நான் என்ன பண்ணுவோம், சும்மா பிரியா கூட இடம் பிடிப்போம் இல்லையா ஷூட்டிங்கு, அதை போய் கேட்கறது. இவன் ஏதோ ப்ரொடியூசர் மாதிரி இருப்பான், அசிஸ்டன்ட் டைரக்டர் மாதிரி இருப்பான், எல்லா வேலையும் செய்வான். அப்பதான் நினைச்சேன் ஒரு சினிமாக்காரன் இல்லை, இவன் இந்த தமிழன் மண்வாசனக்காரன் அப்படின்னு. அப்போ ஆறு நாள் வேலை செஞ்சாப்ல. அப்பவே அவர்கிட்ட ஒரு உணர்வு இருந்தது, இது நம்ம படம், இது இது எப்படியாவது நல்லா வரணும் அப்படின்னு. பேசுறதுல கூட மரியாதை, கோவப்பட்டா கூட மரியாதையாக தான் பேசுவான். கோவப்பட கோவக்காரன் தான், ஆனால் மரியாதையா தமிழ்ல நல்லா கோவப்படுவான், தமிழ்ல கோவப்படுவான், அதான் முக்கியமான விஷயம். அப்படி இருந்தோம்னா அதுக்கப்புறம் தான் நம்ம சீரியல் பார்த்தேன், சந்தனக்காடு அது இது நல்லாவே ஒரு தமிழ் உணர்வு உள்ள ஒரு அற்புதமான இளைஞன், அரசியல் பார்வை இருக்கு, அவருக்கு வந்து ஏதாவது சாதிக்கணுன்ற எண்ணம் இருக்கு. இவரை நம்பி நீங்கள் பண்ணவங்களுக்கு முதல்ல நான் நன்றி. ரெண்டாவது, தமிழ்நாட்டில் உலகம் தழுவிய பெரிய படமும் வரணும். ஒரு தோட்டம்னா ஒரு ஆலமரமும் இருக்கணும், அரச மரமும் இருக்கணும், அங்கே நெல் வயலும் இருக்கணும், எல்லாம் இருந்தால் தான் ஒரு ஒரு பெரிய தோட்டம்னு சொல்ல முடியும். ஆனால் ஒன்று மட்டும், ஆலமரம் இருக்குல்ல, அதில் போய் நிழல் கிடைக்கும், அரச மரத்தில் நிழல் கிடைக்கும். ஆனால் ஜாந்தோன்னு இருக்கிற நெல் தான் நம்ம உயிரை வாழ வைக்கும். ஆலமரத்தை அரச மரத்தை நம்பி வாழ முடியுமா நம்மளால? சோறு போடுமா அது? ஆனால் உங்களோடு இருக்கிற நெல் செடி இருக்குல்ல, அதில் வரக்கூடிய அரிசி தான் நம்மளை வாழ வைக்கிறது. அதனால எவ்வளோ பெருசுன்றது முக்கியம் இல்லை, அது என்ன நம்ம உயிருக்கு பயன்படுதானதான். நெல் ஒரு ஜான் நெல் வந்து வாழ வைக்கிறத ஒரு ஆலமரமும் அரச மரமும் செய்ய முடியாதுன்னும் போது பெரிய படங்கள் என்னைக்குமே வந்து சமுதாயத்தை மாற்றத்தை கொண்டு வந்தது இல்லை. ஒரு பதினாறு வரையில எடுத்துக்கோ, நிறைய ட்ரால் ட்ராலி போடுறதுக்கோ ட்ரெயின் வைக்கிறதுக்கு கூட காசு இல்லாமல் பாரதிராஜா கஷ்டப்பட்டார். அவர் ஏதோ ஒன்று இதில் கைத்தை கட்டியெல்லாம் சும்மா கிரே டேபிள் மாதிரி இது கிரேன் மாதிரிலாம் பண்ணாராம். ஒரு ஏழு எட்டு லட்சத்தில் பண்ண ஒரு படம் இன்றைக்கும் பேசப்படுகிறது. சின்ன பட்ஜெட் படங்கள் தான் மிகப்பெரிய சாதனை. அது நான் சொல்றது ஜானோன்னு நெல். இந்த இந்த அறுநூறு கோடி எழுநூறு கோடியெல்லாம் இருந்தாலும் ஆலமரம் அரச மரம் மாதிரி எனக்கே கொஞ்சம் வெயிலுக்கு போய் தங்கிக்கலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலெல்லாம் கிடையாது அது. அதனால சின்ன பட்ஜெட்டில் நல்ல தரமான படங்களை கொடுக்குற அந்த எதிர்பார்ப்பு இருக்குது சமுதாயத்துக்கு கொடுக்குறாங்க, இன்னைக்கு கொடுக்குறாங்க. அந்த வகையில் கௌதமனுடைய படைப்புகள் வரவேற்கிற. ரெண்டாவது, கௌதமனுக்கு ஒரு மண் வாசனை இருக்கு. ராஜகிரண் இருக்கா இல்லையா, நீ மறுபடியும் சொல்ற ராஜகிரண் சார் மாதிரி சீமான் இங்க வாப்பா, நீ வாப்பா, நீ வா, என்னது இது?
அதனால இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெரிய படங்களை வரது நான் தப்புன்னு நான் சொல்லலை. வாங்க உலகம் தெரிய லெவலுக்கு சொல்லுங்க. ஆனா இந்த ஊர்ல ரிலீஸ் பண்றீங்க, உங்க ஊர் கலாச்சாரம் பண்பாடே இல்லாம என்னத்துக்கு இந்த ஊர்ல ரிலீஸ் பண்ணணும்? தமிழ்நாட்டு மக்களையும் அவங்களுடைய வாழ்க்கையையும் நம்மளுடைய பொருளாதாரத்தையும் அரசியலையும் சொல்லாத படம் தமிழ்நாட்டில் வரக்கூடாது. இது தமிழ்நாடு என்ன வந்துட்டு போற ஒரு விருந்தாளி இடமா அது? அப்படி இருக்கிற பட்சத்துல இவர் பாருங்க, பேருங்களே இந்த காலத்துல வந்து தமிழ்ல பேர் வர்றதே கிடையாது படங்கள்ல. இது இங்கிலீஷ் படமா எதுன்னு தெரியல. இங்கிலீஷ்காரன் கூட இங்கிலீஷை கொஞ்சம் மாற்றி வைக்கிறான், எல்லாமே ஆங்கிலத்தில் வருது. இது எங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்குது, இது இங்கிலீஷ் படமா ஒருவேளை உள்ள போயிட்டு தமிழில் வரும்போது. ஆனால் இந்த மாதிரி தம்பி படையாண்ட மாவீரன், நான் ப்ரொடியூசர் கவுன்சில் இருக்கும்பொழுது தோர்கார் பாண்டியன் கேட்பாருங்க, என்ன திட்டம் கொண்டு வந்துருக்கீங்களா, தமிழ்னு பேர் தலைப்பு வச்சு எல்லாம் உங்களுக்கு சப்சிடியே கிடையாது. இன்னும் இன்னைக்கு என்னமோ தெரியல கோலா பண்ணி விட்டாங்கன்னா சப்சிடி கிடையாது உங்களுக்கு, தமிழ் தலைப்பு வரணும். அதுக்காக ராமதாஸ் ஐயா வந்து ரொம்ப போராடினார். நாங்கள் அவரோட இணைந்து முதல்ல போராடணும் இல்லைங்களா? தமிழை தலைப்பு வைக்கிறதுக்காக ராமதாஸ் ஐயா வந்து போராடினா. சீமான் தம்பி சொல்லவே தேவையில்லை, அவர் எல்லா இடத்துலையும் அவர் பேச்சிலையும் சரி எல்லாத்துலையும் தெரியும் மணிக்கணக்காக தமிழை மறக்காம பேசுறாரு. ஆக என்னன்னா தமிழ்நாட்டில் எல்லாரும் ஒன்றாலும் யார் ஒன்றாலும் வாங்க, ஆனா வழக்கமா ஆடுறதோ அனுபவிக்கிறதோ எங்கிட்ட விட்டுருங்க. நீ விருந்தாடியா இருங்க, விருந்தாடியை உள்ள படுத்துவிட்டு உள்ளூர்காரன் தென்னையில படுக்கிற வேலை இருக்கக்கூடாது. அது வந்து அது என்ன பைத்தியக்காரத்தனம் இல்லை. அது நான் ஒரு படம் எடுத்திருந்தீங்க வரவேற்று நான் செலவு பண்ணால ஒரு ஏழு எட்டு வீடு வச்சிருப்பாரு ஒரு ஒரு பெரியவர் கவுண்டமணி சார் கொஞ்சம் ஒரு ஒரு வாட்டி மாட்டான், எல்லாத்தையும் வாடகை விட்டுட்டு எவ்வளவு வாடகை கொடுக்கறது கிடையாது. இவர் கட்சியில் தெருக்கு பின்ன வெளியில் இருக்கிற திண்ணையில படுத்து கிடப்பார், பொண்டாட்டிட்டு கண்டுபிடிக்கிறது இடம் இல்லாம. அவர் ஓனர். எதுக்கு சொல்றேன்னா இப்படித்தான் தமிழ்நாட்டில் இருக்கிறோம் நாம. எல்லாருக்கும் தமிழ் தமிழ் அதான் மறுபடியும் தம்பி சீமானா இருக்கிறதுனால நல்லா கொஞ்சம் கொஞ்சம் அழைச்சி பேசலாம். ஏன்னா சீமான் என்பது ஒரு மைக். நான் பத்து பேருக்கு பேசுறதுனா சீமான் பேசினா ஒரு லட்சம் பேருக்கு போகிறோம். அது என்னன்னா அந்த பொட்டன்ஷியாலிட்டி, தமிழ் ஆற்றல், நம்பிக்கை அதை பண்ணாரு. நான் என்ன சொல்றேன் சொல்லிட்டே வந்தேன் டக்குன்னு. ம் இல்லை ஆ ஆ தமிழில் பேர் வைக்கலாம், வரி சலுகை இல்லைன்னு நம்ம நான் சொல்றோம். இப்போ ம் டக்குன்னு செட் ஆச்சு. ம் ஆ வீட்டு உரிமையாளர்கள் வெளியில படுக்கணும், இந்த உள்ள படுக்கணுன்ற என்ன இருக்கு தெரியுமா? தமிழ்நாட்டில் தயவுசெய்து சொல்கிறேன், யார் வேணாலும் வரட்டும், யார் வேணாலும் இருக்கட்டும், யார் வேணாலும் பிஸ்னஸ் பண்ணு, தமிழ்நாட்டை ஆள நினைக்காது. ஒரு தடவை ராமதாஸ் ஐயா வந்து என்னை கூப்பிட்டு இவங்க வந்திருக்காங்களே கேளுங்க, ராமதாஸ் ஐயா கூப்பிட்டு திருச்சியில் கூப்பிட்டாரு. அங்கே போய் நான் கலந்துக்கிட்டேன். கட்சி அவங்க கலந்துக்கும் போது ஒரு மேடையில் தான் பேச வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துச்சு. அது என்ன பேசுனா, தமிழர்கள் பற்றிய ஒரு விஷயம்தான். அவர் தமிழர் பற்றி நல்லா பேசுறார். ராமதாஸ் ஐயா தான் தமிழ் உணர்வு உள்ளவர். அப்புறம் மணி ஐயா இருக்காங்களே, அவங்க பேசுறாங்க, நீங்கள் தான் வரவேற்று பேசுறீங்க இல்லையா? நான் வந்தேன், நீ நம்ம கட்சிக்கு வாங்கன்னு சொல்லி ஏதோ பக்கத்தில் உட்கார சொன்னாங்க. நான் சொன்னேன், இது நீங்கள் பேரே தமிழ் பேர் வைக்கல. நான் தான் சொன்னேன் இல்லையா, நான் பேசும்போது சொன்னேன் நான், பாட்டாளி மக்கள் கட்சின்னா என்ன ஒரு பாட்டாளி? இந்தி பாட்டாளியா, தெலுங்கு பாட்டாளியா, இல்லை எந்த ஒரு பாட்டாளின்ற? நான் தமிழ் பாட்டாளி கட்சின்னு வைக்க, தமிழ் பாட்டாளி கட்சின்னு வைக்க வேண்டியதானே. இது எல்லாருக்கும் பொருந்த மாதிரி வச்சுட்டீங்க. தமிழர் பாட்டாளி இருந்தால் நான் வரேன்னு சொல்லி பேசுவாங்க. நான் ஏன் கேட்கறேன்னா, நீங்க எது ஒன்றாலும் எல்லாருக்கும் அப்படி சொல்ல முடியாது. நம்ம தமிழன்ற ஒரு அடையாளம் இல்லைன்னா அப்புறம் என்ன தமிழ்நாட்டில் ஒரு கட்சி? தமிழ்நாட்டில் எனக்கு பத்து தான் நான் என்ன பேசுறேன் தெரியுமா? நீங்க வந்து தெற்கு மா இந்த வட மாவட்ட மாவட்டங்களை பலமா இருக்கீங்க, தமிழ்ல பேர் வரும்னு சொல்லிட்டு ரொம்ப போராடுறீங்க. நான் வரவேற்கிறேன். அங்க ஒரு மார்வாடி வந்துட்டேன், திருவண்ணாமலையில ஒரு எம்எல்ஏ மார்வாடி, இங்க ஏதோ உக்கன் சமுத்திரம் ஒருத்தன் ஏதோ மார்வாடி, எங்க மதுராந்தகம். இந்த இந்த பெல்ட் வந்து நம்ம ஒன் இயர் பெல்ட்ன்றீங்க, அவன் ரெண்டு பேரும் பெல்ட் எடுத்து அடிச்சிருந்தா ஓடி போயிருப்பான்ல. என்ன பெல்ட்? நான் கேட்டேன், உங்க பெல்ட்ல வந்து ரெண்டு மார்வாடி வந்து எம்எல்ஏ ஆகிறான், அதை கேட்க முடியல, அப்புறம் என்னத்தை நீங்க போய் கேட்க போறீங்கன்னு போது ஏம்பா இவனை கூட்டிட்டு வந்த மாதிரி ஆகிப்போச்சு அவங்களுக்கு. நான் சொல்ல வரதுன்னா, கொள்கை கோட்பாட்டில் தெளிவா இருக்கணும். அதாவது சில கொடி வச்சிருப்பான், எந்த கட்சிக்கும் ஜாயின் பண்ற மாதிரி சில கொடி, எல்லாருக்கும் ஒத்து போற மாதிரி சில துண்டு, எந்த கட்சிக்கு போனாலும் இது நம்ம கட்சிக்கு அந்த மாதிரி சில க அப்படி இருக்கக்கூடாது.
சொன்னா உறுதியா அதுல இருந்தோம்னா என்னைக்கா ஒரு நாளைக்கு ஜெயிப்போம். அப்படிதான் காமராஜர் ஜெயிச்சாரு. காங்கிரஸ்குள்ள இருந்து வேலை விட்டாட்டின காமராஜர், புரியுதுங்களா? அவர் காலத்துல மாதிரிலாம் தமிழ்நாட்டு வளர்ச்சி இல்லை. அண்ணா சொல்லவே தேவையில்லை, மறுமலர்ச்சி ஏற்படுத்தினார். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் மறுமலர்ச்சி. தம்பி கௌதம் மேல எனக்கு என்ன நம்பிக்கை இருக்குன்னா, தமிழன் படம் எடுக்கிறான், இந்த படம் தமிழ்நாடு கூட நல்லா ஓடணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, படத்துல நடிச்சவங்கள அப்படியே வீட்டுக்கு கொண்டு போயிடக்கூடாது. நடிச்சவன், டைரக்டரு, கேமராமேன் எல்லாரும் ஊருக்குள்ள பிரிச்சு கொடுத்து, கௌதமன் நீ திருச்சியில ஓட வைக்கிறது உன் வேலை, ஒவ்வொருத்தருக்கும் பிரிச்சு கொடுங்க. படம் முடிச்சு இது நல்ல பெரிய வெற்றி படம் ஆகிட்டா அப்புறம் இந்த காசை வச்சு நீ பல படங்கள் எடுக்கலாம். அதனால இருக்கிற டெக்னீஷியன்லாம் இப்பெல்லாம் என்ன பண்ணான்னா, நடிச்சு மேக்கப் கழிச்சிட்டு ஷார்ட் முடிஞ்சாவே போயிடுறான். அந்த படம் ரிலீஸ் ஆச்சா, அது எத்தனை நாள் ஓடிச்சு, போட்ட பணம் இதெல்லாம் கேட்கறது கிடையாது. நடிகர் பல பேருக்கு நடிச்ச படத்துடைய டைமே தெரியாது. இப்ப கூட ஒரு படம் போய் நடிச்சுட்டு வர்றாரு, என்ன படம் அப்படின்னு கேட்பான். ஏடா காசு வாங்கி உனக்கு என்ன படம் தெரியக்கூடாதா? ஒருத்தர் கூட விடாத. இந்த படத்தை வேலை செய்த அத்தி பெரிய இந்த வீட்டுல இருந்த கிராமத்தை கொண்டு போய் இதுல ஆட்டு படையில எல்லாத்தையும் அழைப்பாங்கள பட்டி அந்த மாதிரி போயிட்டு படம் ஓடி வெளியில வர வரைக்கும் கூட போய் எல்லாரும் வச்சு வேலை வாங்க. அதனால இந்த படம் வெற்றி பெறணும். கௌதமன் ஜெயிக்கிறது கௌதமன் சம்பந்தப்பட்டது அல்ல, ஒரு கௌதமன் மட்டும் தமிழ் அல்ல, தமிழ்நாட்டுக்கிற எல்லாரும் சேர்ந்து மேல வரணும். அதனால தலைப்பு முதல்ல தம்பி சீமான் அவர்களுடைய அன்போடு கேட்டுக்கிறேன். தலைப்பு தமிழ்ல இல்லைன்னா அது தமிழ் படம் இல்லை. ஒத்துக்காத. தமிழ்நாட்டு ஏன் ரிலீஸ் பண்றேன், வேற ஊர்ல ரிலீஸ் பண்ணிட்டு அப்புறம் கொண்டு வாங்க, அப்படி எதுக்கு இது பண்றீங்க? தமிழ்நாடு சார் இப்போ ஒரு சின்ன ஒரு சீமான் சீமான் தம்பி வந்து அழகா அதுக்கு உடனே பதில் கொடுத்துருக்காரு, ரொம்ப பாராட்டணும். தமிழ் சார் பாருங்க, ரொம்ப நாளா அவர் வந்து அவர் பேசுறது இந்தியன் மாதிரியே பேசியிருந்தார், இந்தியனாவே இருந்தார். அவர் கட்டாயம் எம்பி ஆன உடனே தமிழ் ஆகிட்டார் இல்லையா? இது ஒரு அனுபவம் அவர் கொண்டு வந்து நிறுத்துறது தப்பு இல்லை. ஒரு மனிதனுக்கு ஞானம் லேட்டாக கூட வரும், முன்னாடி வர்றதுக்கு லேட்டாக தான் வரும். தமிழன் தைரியமா ஒன்று சொன்னார், சிக்கல் வந்தது, ஆனா பின்வாங்கல. அவர் என்ன காரணம், நிறைய படிப்பார், நல்ல ஒரு நாலேஜ் உள்ளவர். பார்த்தாரு, என்னமோ உலக நாயகன்றாங்க, அப்புறம் இந்திய நாயகன்றாங்க, ஒண்ணு காசு போட்டு பணம் போட்டால் தூக்கி போட மாட்டேது, இந்த வடநாட்டுக்காரன் நம்மளை வந்து தூக்கி போடுறான், கமலனா வடநாட்டுக்காரன் ஏற்றுக்க மாட்டான், அவங்க மட்டும் பண்றான். இவ்வளோ பெரிய நாயகன் உலக நாயகனா இருக்கிற நம்மளை வடநாட்டுக்காரன் ஒத்துக்க மாட்டாங்க. இதெல்லாம் பார்க்கறாரு. இன்னத்துக்கு போலியே வாழணும் தமிழன்ட்ட முடிஞ்சு போச்சு.
தமிழ நீ வேலையை பாருன்னு சொன்ன தைரியமா சொன்னாரு. அது தம்பி சீமான் அவர்கள் அழகா பாராட்டினாரு. அந்த மாதிரி தம்பி கௌதமன் அவருக்கு உதவி பண்ணாரு. தமிழ் யூனிட் இது தமிழர்களுக்கு உருவாக்கக்கூடிய படம். இந்த மாதிரி படங்கள் தொடர்ந்து நிறைய ஓடணும், மற்ற படங்களும் ஓடட்டும். அது எங்க வச்சுக்கணும்னா தென்னை மேல படுக்க வைக்கிற மாதிரி விருந்தாளி வந்தா தென்னையில படுங்க, அது தனி சாப்பிட்டு சாப்பாடு கொஞ்சம் கொடுத்து எப்பப்பா போற போறேன்னு சொல்ற அளவுக்கு தான் வச்சுக்கணும். வெளியே ஆளுங்க இங்க என்ன பண்றேன்னா முதல்வர்களே நம்ம ஆள் இல்லை. கடைசியா ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிடுறேன், தம்பி சீமானுக்கு இது ரொம்ப பயன்படும். கன்னத்துல போய் நான் படம் எடுத்தேன், இங்கே போய் படம் எடுத்தேன். அங்க வந்து நான் ராஜகுமார் அவர்களை வந்து அரெஸ்ட் பண்ணாங்களே, நம்ம வீரப்பன் எல்லாம் பண்ணாரு இல்லையா? அப்ப கூட நான் என்ன பண்ண மனசாட்சியோட, ராஜகுமார் ஒரு பெரிய சினிமா ஆளு, பெரிய ஆளா இருக்காரு, அதனால நம்மால் தான் வீரப்பன் ஐயா கூட. ஆனா ராஜகுமார் சினிமாவில் சாதிச்சு கஷ்டப்பட்டு மேலே வந்தவர். அங்க எனக்கு மன்றம் இருக்கு, பெங்களூர்ல திருவள்ளுவர் நற்பணி மன்றம்னு வச்சிருந்தேன். அந்த மன்றம் வந்து சார்பா நான் நெடுமாற ஐயா கிட்ட சொல்லி நான் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணேன். உடனே ஒரு குழு போட்டாங்க கர்நாடகாவில், பன்னெண்டு பேர் கொண்ட குழு. யாரு? ராஜகுமாரை மீட்கிறதுக்கு. அதில் வந்து என்னுடைய திருவள்ளுவர் மன்றம் ஒன்று, பன்னெண்டு பேர் கொண்ட குழுல திருவள்ளுவர் நற்பணி மன்றம் ஒன்று. அப்படி இருந்த பட்சத்தில் நான் படம் பண்ணிட்டு இருக்கிறேன். திடீர்னு என்ன பண்ணிட்டேன், அந்த ப்ரொடியூசர் கவுன்சிலை கூப்பிட்டு என்ன ஏப்பா நீ ஒரு கமிட்டி மெம்பராக இல்லைன்னாங்க பெங்களூர்ல. வேணாங்க, நான் ஏற்கனவே ப்ரொடியூசர் சங்கம், டைரக்டர் யூனியன், ப்ரொடியூசர் எல்லா இடத்துலையும் இருக்கேன், எதுக்கு இங்கே இல்லை, நம்ம ஊரில் நம்ம பெங்களூர்ல நீ தொடர்ந்து படம் எடுக்க போறேன்ல, அதனால ஒரு கமிட்டி மெம்பர் ஆகினாங்க. என் பேச்சு கேட்டு போட்டேன் கமிட்டி மெம்பருக்கு. உடனே ஒரு ஆள் எனக்கு வத்தல் நாகராஜன் இருக்கார் இல்லையா, அவருக்கு அடுத்தது கோவிந்தன் ஒருத்தர் இருக்காரு இல்லையா, அவர் வந்து அங்கிருந்து எனக்கு ஆலோசிச்சு ஷூட்டிங்கை சேர் போட்டு உட்கார்றாங்க. தம்பி நான் வேற ஆள் வேற மாதிரி பேசுவோம், ஏன் நீ நல்ல படம்லாம் எடுக்கிறாரு, உனக்கு கெட்ட பழக்கமே இல்லையா, ஃபேமிலி படம் எடுக்கிறவங்க, அதனால தான் கொஞ்சம் மரியாதையாக பேசுகிறோம். நீங்க வாங்க படம் எடுக்க போங்க. ஆனால் கர்நாடகாவில் கமிட்டி மெம்பர் ஆகலாம், செயலாளர் ஆகலாம், இதெல்லாம் வேணாம், இல்லை எங்கள் ஊருக்காரங்க பார்த்துக்குவாங்க, உங்க வேலையை மட்டும் பார்த்துக்கலாம். நான் உடனே சும்மா படிச்சு படிப்பு தான் ஆளுக்கு எடுக்குதுன்றது ஒன்று. ஓ சீமானுக்கு நல்லா பேச தெரியும், அதனால தான் நான் நிறைய பேர் எதிர்ப்பு சம்பாதிக்கிறாரு. அவர் ஒன்று மாதிரி பேசிட்டு வந்தால் அவருக்கு யாரும் எதிர்பார்க்க போகுது. ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வரலாறுலாம் வச்சு பேசும்பொழுது ஓ விவரமாக இருக்கிறான்னா சண்டை எதிர்ப்பு வரும். அது மாதிரி என்ன பண்ணிட்டாங்க கேட்டான், நான் எனக்கு உடனே வாங்கி பண்ணிட்டு வந்துருக்கலாம், சரி விட்டுருங்க படம் பண்ணிட்டு வீட்டுக்கு போகலான்னு. ஐயோ உங்க ஊருக்காரெல்லாம் நான் சிஎம் ஆகும் நான் கோ கோவப்பட்டேன்.
இது என்ன உங்க ஊருக்காரெல்லாம் நாங்கள் சிஎம் வரைக்கும் எடுத்து பண்ணுவோம். ஜெயலலிதா கர்நாடகத்திலிருந்து வந்தது, அது சிஎம் ஆகணும். எம்ஜிஆர் கேரளாவிலிருந்து வந்தார், அவர் சிஎம் ஆகும். இப்படி ஒவ்வொருத்தரா பண்ணிட்டு இருக்கிறார். இன்னும் சில பேர் கூட சுட்டி காட்டினேன், ஆந்திராவிலிருந்து வந்தவங்களும் சிஎம் ஆயிட்டாங்க. அங்கே நாங்கள் தமிழனை கூட பார்க்கறதில்ல, நாங்கள் சிஎம்ஏ உங்க ஆளுங்களா மேலே உட்கார வச்சு பார்க்குறோம், நீங்க ஒரு கமிட்டி மெம்பர் இப்படி பார்க்குறீங்கன்னு வேவரா கேட்டேன். உடனே அந்த ஆள் என்ன பண்ணான்னா, ஓ நம்ம பெருந்தன்மையான நினைப்பான்னு நினைச்சு பேசிட்டேன். நீ முட்டாளா நான் இருக்கணுமான்னு கேட்டான். நீ முட்டாளா தமிழ் கர்நாடகா கர்நாடகா நான் ஆளுன்னுட்டான். நான் உடனே நான் சொன்னதில் அப்படி பட்டேன், கோவப்பட்டு புண்ணியமே கிடையாது. நேராக போய் அந்த கமிட்டி மெம்பரை வாபஸ் வாங்கிட்டேன். வேணாம், நீங்களே இருங்க, தப்பு இல்லை. நான் தேவையில்லாம வெளியூர்ல முதலமைச்சரே வெளியூர்ல தேடுற மாதிரி நம்ம அந்த வேலையை இனிமேல் இருக்கக்கூடாதுன்னு தான் ப்ரொடியூசர் கவுன்சிலில் வந்து தமிழர்கள் அல்லாதவர்கள் இங்க இருக்கக்கூடாது அப்படின்னு ப்ரொடியூசர் கவுன்சில் இறங்குறேன். இல்லைன்னா எனக்கு ஒரு ஆயிரம் கோடி இன்னைக்கு அந்த மீந்திருக்கும். நான் அப்போவே வந்து பத்து சொத்துக்கள் வச்சிருந்தேன், ஏகப்பட்ட சம்பளம். ரவிக்குமார் பன்னெண்டு லட்சம் வாங்கும் போதெல்லாம் நான் முப்பது லட்சம் வாங்கி சம்பளம். ஆனால் இன்னைக்கு நான் காரில் எந்த காரில் வந்து இறங்குறேன், வாடகை காரில் வந்து இறங்குறேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, தன்மானம் வரும்போது இந்த பிரச்சனையெல்லாம் வரதான் செய்யும். இப்போ கௌதம் தான் டேக்ஸை கட் பண்ணுறாங்க. எதுக்கு நான் வந்த உடனே என்ன பண்ண தெரியுமா, நேராக கேஆர்ஜின்னு ஒருத்தர் குடிச்சிட்டு இருந்தார். அண்ணன் இருந்தார், பாண்டியெல்லாம் இருந்தாங்க, எல்லாம் கேட்டுவாங்க. என்ன தெரியுமா சொன்னோம், இனிமேல் தமிழர்கள் தான் நிற்கணும் அப்படின்னு. ஏப்பா நான்லாம் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறோம். எவ்வளோ நாளாக இருக்கீங்க? இல்லைப்பா நான் பத்து வயசுலேயே தமிழ்நாட்டுக்குள்ள வந்துட்டேன். கேஆர்ஜி நான் மலையாளி தான், பத்து வயசுலேயே கோயம்புத்தூர்ல வந்துட்டாங்க. ஓ கல் தோன்றி மண் தோன்ற காலத்துலேருந்து இங்க இருக்கிறோம், நாங்க ஆகக்கூடாதா? கல்லு மண் தோன்ற காலத்துல இருந்து இங்க இருக்கிறோம், நாங்க தலைவராகல, நீ பத்து வயசுல வந்து நீ ஆகலாமான்னு பாரு. அவருக்கு கொஞ்சம் கோவம் வந்துருச்சு. என்ன பண்ணோம்னா தமிழர்கள் அந்த தைரியமே கிடையாதுன்னாரு. இருக்குதுன்னு காமிக்கிறோம். அப்பதான் பாண்டியன் நாங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து தியாக தலைவர் அழகு பண்ற ஒரு செயலாளர் வி சேகர். நான் ஏன் பொருளாளர்னா டைரக்டர் யூனியன்லேயும் வேற நான் இருக்கிறேன், பெப்சியில் தொழிலாளர்கள் இருக்கிறேன். தொழிலாளர் யூனியனில் இருக்கிறவன் தயாரிப்பாளர்கள் வர முடியாது, தயாரிப்பாளர் வர முடியாது. ஒரே ஆள் மட்டும்தான் தொழிலாளரும் என்னை ஏற்றுக்கிட்டான், டைரக்டரும் ஏற்றுக்கிட்டான், ப்ரொடியூசர் கவுன்சிலையும் இருப்பான். முதலாளி நானும், ஏன்னா நல்ல முதலாளி நல்ல தொழிலாளியா இருப்பான். அதனால எல்லாத்துலயும் இருந்தேன். அப்ப அந்த பாண்டியெல்லாம் எங்கூட இருந்தாங்க, கேட்டு பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம் அப்பதான் ராமதாஸ் ஐயா எழுதுறார் பத்திரிகையில. என்னன்னு எழுதுறாரு, முதல் தினத்தந்தியில் அவர் எழுதுனது. அப்பதான் அவரோட நட்பு. இப்பொழுதுதான் முதல் முதல் தமிழர்கள் திரைப்பட துறை தமிழர் கைக்கு வந்திருக்குதுன்னு எழுதுறார். ஒரு மூணு பக்கம் எழுதுறார்.
ஐம்பது ஆண்டுகளுக்கு அப்புறம் தமிழர்கள் மூணு பேர் தமிழர்கள். இதை ஓப்பனா சொல்லுமே. அவர் செட்டியார் யாரு? நம்ம இவர் தியாகராஜன். அவர் வந்து அவர் பிள்ளைமார், இவர் செட்டியார் யார்? அழகப்பன் சார். இது ஏன் சொன்னா தமிழன் அப்படி தெரியணுன்றது தான். நான் ஒரு முதலியார். மூணு பேர் ஐம்பது வருஷமா இல்லை, தெலுங்கு, மலையாளம், கன்னடம், அது இப்படியே போட்டி ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் உள்ள போகும்போது தான் நான் முத முதல்ல வந்து அவர் பத்திரிகையில் மூணு காலம் எழுதுறாரு. நான் போய் ஐயாவுக்கு நன்றி சொன்னேன். அதுதான் அப்ப ராமதாஸ் ஐயா நமக்கு ஒரு நல்லது வந்தது. பட் ஆனால் எல்லாத்தையும் நீங்க எங்களை பாராட்டிட்டீங்க, நீங்க தமிழ்னு வைங்க, இனிமேல் தமிழ்னு பேர் வைங்க அப்படின்ட்டு வந்தேன். அந்த மாதிரி கௌதமன் அவர்கள் ஒரு தமிழ் பற்று உள்ளவர். அவருக்கு பாருங்க, நீங்க சீமானெல்லாம் வந்திருக்காரு, பிஸியான ஆள் தான் இல்லையா? அந்த தமிழ் பற்றுக்காக வந்திருக்காரு. தமிழ் பற்று மறுபடியும் நான் சொல்றேன், சாதி வெறி தமிழ்நாட்டை அழிக்கும். சமுதாயம் இருக்கணும். உன் சமுதாயம் என்னன்னு கேட்டா சொல்லணுங்க. எனக்கு என் நாடார் மேல இருந்தது மாமா மரியாதை? தமிழர் நாடார் மேல எனக்கு ரொம்ப மரியாதை. ஏன்னா நான் நாடார் சங்கத்துக்குலாம் நிறைய போயிருப்பேன். தமிழர் இல்ல, உறவின் முறை என்ன வச்சுருக்காங்க பாருங்க, நாடார் உறவின் முறைன்னு தான் வச்சுக்கிறாங்க. நம்மளாம் ஒருடா, அது சமுதாயம் பற்று, அதை நான் வரவேற்கிறேன். ஆனா நெத்தியில போறனா, இடுப்புல போறனா, தோல்ல போறனா அப்படின்னு சொல்லக்கூடாது. வன்னியர்ன்றது நாம தப்பு தப்பு இல்லை. சத்திரிய வன்னியர் அப்படின்னா மீதி பேர் யாரோ சூத்திரம் இருக்கிறான்னு அர்த்தம். நான் மறுபடியும் சொல்றேன், என் மனைவி பத்தினின்னு சொல்ற தப்பே கிடையாது. இந்த தெருவிலேயே என் பொண்டாட்டி தான் பத்தினின்னா அத்தனை பேரும் செருப்பால் அடிப்பான். நல்லா தெரிஞ்சுக்க, என் மனைவி பத்தினி சொல்லி எனக்கு உரிமை இருக்குது. ஆனா இந்த தெருவிலேயே என் பொண்டாட்டி தான் பத்தினின்னா அது விழா கொண்டாடினா வருவானா ஓடா மயிலன்னுவான். அந்த மாதிரி சமூக பற்று தேவை, அது சாதி பற்றாக மாறிடக்கூடாது. கௌதமன் வந்து கண்டிப்பா ஜெயிக்கணும், தமிழன் ஜெயிக்கணும், சீமான் மாதிரி தம்பியும் ஜெயிக்கணும். வணக்கம்.